வணக்கம். எதிரும் புதிரும் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறேன். இந்த மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி காஷ்மீரில் இருக்கின்ற பெஹல்காம் சுற்றுலா தலத்தில் நடத்தப்பட்ட ஒரு பயங்கரவாத தாக்குதலால் இருபத்தாறு பேர் அங்கு பலியானார் என்பதை நாம் அறிந்தோம். மிகவும் கவலைக்குரிய, கண்டனத்துக்குரிய ஒரு செயல்பாடு என உலக நாடுகள் கூறி வருகின்ற இந்த சூழலில் ஒரு வாரத்திற்கு பிறகு என்ன வகையான எதிர்வினைகளை இந்தியா ஆற்றவிருக்கிறது, இந்த கண்டனத்துக்குரிய பயங்கரவாத தாக்குதலை எவ்வாறு இந்தியா எதிர்கொள்ளப் போகிறது, என்ன வகையான செய்திகளை உலகுக்கு எடுத்து செல்ல போகிறது, குறிப்பாக பாகிஸ்தானுக்கு என்ன வகையான செய்தியை எடுத்து செல்ல போகிறது என்பதை மையமாக வைத்துதான் இன்றைய எதிரும் புதிரில் நாம் பேசவிருக்கிறோம். என்னோட அரங்கில் திரு விமர்சகர் திரு ரவிசங்கர் அவர்கள் உங்களை நிகழ்ச்சிக்கு வருகிறேன்.
வணக்கம் வணக்கம்.
இணையத்தின் வாயிலாக மேஜர் மதன்குமார் அவர்கள், முன்னாள் ராணுவ அதிகாரி, அவரையும் நிகழ்ச்சிக்கு வரவேற்பதில் மகிழ்ச்சி. மேஜர் மதன், வணக்கம்.
வணக்கம், ஜெயன்.
வணக்கம் ஜெயஹிந்த் சார். மதன்குமார் சார், நான் உங்ககிட்ட இருந்து இந்த நிகழ்ச்சியை துவங்குறேன். நான் இது வந்து ரொம்ப மோசமான ஒரு செயல்பாடு, கோழைத்தனமான செயல்பாடுன்னு பாக்குறோம் நாம. இன்றைய இன்றைய தினம் பாரத பிரதமர் அவர்கள், ராஜ்நாத் சிங் அவர்கள், நிர்மலா சீதாராமன் அவர்கள், அமித்ஷா அவர்கள் என மூத்த அமைச்சர்களும் அதிகாரிகளும் கலந்து பேசி இதற்கு என்ன செய்ய வேண்டும் என்பதற்குண்டான ஒரு ஒரு திட்ட வடிவினை உருவாக்கி இருப்பதாக பார்க்கிறோம். என்ன வகையான ஒரு எதிர்வினைகளை இந்தியா ஆற்றுவதற்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கிறதா பாக்குறீங்க நீங்க? ஏன்னா மக்கள் எல்லாம் வந்து ஒரு ஒரு கொதிநிலையில் இருக்கிறார்கள், வாழ்ந்த வருத்தத்தோடு இருக்கிற சூழ்நிலையில என்ன வகையான பதிலடி கொடுக்க கொடுக்கப்படும் என்று நீங்க எதிர்பார்க்கறீங்க சார்?
ஆஹ் வணக்கம் பாஸ்கரன், அருமையான கேள்வி. இப்போ அந்த உணர்ச்சிகள் ரொம்ப அதிகமா இருக்கு. என்னோட சேனல்ல நான் பேசும்போது கூட மக்கள் இது என்ன, நம்ம எதிர்ப்பு ஆற்ற மாட்டோமா, இஸ்ரேல் போன்ற நம்ம ஏன் செயல்பட மாட்டோன்றோம், நமக்கு ஏன் இவ்வளவு தயக்கம் இருக்கு, இவ்வளவு பெரிய ராணுவம் இருக்கு, இது எல்லாமே நம்ம புரிஞ்சுக்கக்கூடிய விஷயம் தான். பட் அடிப்படையா எதிரி இந்த மாதிரியான ஒரு படுபாதகமான ஒரு கோழைத்தனமான செயலை செய்யும் போது நம்ம உடனடியா ரியாக்ட் பண்றதுக்கு அவங்க தயாரா தான் இருப்பாங்க.
ம்
ஸோ அந்த டைமை நம்ம பை பண்ணணும். இது எதுக்கு அப்படின்ற போது இது மூணு விதமான நம்மளுடைய எதிர்வினைகளை இதுல பார்க்கலாம். முதல்ல வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் அவர்கள் கிட்டத்தட்ட அறுபத்தைந்து நாடுகள் கிட்ட பேசியிருக்கிறாரு. அதனுடைய அவருடைய அந்த பேச்சுக்கு பிறகு எக்ஸ் தளத்துல அவர் பதிவிடுறதை பார்க்க முடியுது. சோ பாகிஸ்தான் முதல்ல குளோபல் ஸ்டேஜ், சர்வதேச அரங்கில், குறிப்பா இஸ்லாமிய நாடுகளே ஆதரிக்க முடியாத நிலைமையில இன்னைக்கு நம்ம கொண்டு வந்திருக்கிறோம்.
நீங்க ரெண்டாயிரத்தி எட்டுல நடந்த மும்பை தாக்குதல பாத்தீங்கன்னா அந்த அளவுக்கு பெரிய அளவுக்கு ஆதரவு இல்லை, அது வேற வேற மாதிரி எடுத்துட்டு போனாங்க. இப்ப பாத்தீங்கன்னா பாகிஸ்தான் தனிமரமா நிக்குது. சீனாவுடைய குரல் கொஞ்சம் அவங்களுக்கு சப்போர்ட் இருக்கு. துருக்கியுமே இப்ப பாத்தீங்கன்னா அவங்க முழு ஆதரவை கொடுக்கல. மிச்ச எந்த நாடுமே இன்னைக்கு மனிதாபிமானத்துல மனித குலத்துல விரும்பக்கூடிய அமைதி விரும்பக்கூடிய எந்த நாடுமே இன்னைக்கு ஆதரவு கொடுக்கல. ஸோ அதோடைய முதல் வெற்றி அப்படின்றது நம்ம ஏற்கனவே கிடைச்சிருச்சு. ரெண்டாவது, இன்னைக்கு ஐஎம்எஃப் உடைய அந்த ஒண்ணு புள்ளி மூணு பில்லியன் லோன் பாகிஸ்தானுக்கு வர வேண்டியதை இந்தியா தரக்கூடாதுன்னு சொல்லி கடுமையான ஒரு அப்ஜெக்ஷனை கொடுத்திருக்கிறாங்க. அது பல உலக நாடுகள் இப்ப அதே அழுத்தத்தை பாகிஸ்தான் இருப்பாங்க. பொருளாதார ரீதியில நம்ம இதையும் அவங்களை வந்து நெருக்கக்கூடிய வேலையை வந்து பண்ணணும். மூணாவது, நம்மளுடைய அன்னைக்கு நடந்த கேபினெட் கமிட்டி செக்யூரிட்டி மீட்டிங்க்கு பிறகு, சிசிஎஸ் மீட்டிங்க்கு பிறகு ஐந்து முக்கியமான முடிவுகள். பாகிஸ்தானுடைய வலைதளத்தை அவங்களோட தூதரகத்தை மூடுறதா இருக்கட்டும், இல்ல அவங்களுடைய நதி, அது மிக முக்கியமானது சிந்து நதி ஒப்பந்தம், அதை நம்ம ரத்து செய்யறோம் அப்படின்ற போது இன்னைக்கு ரெண்டு விதமான அப்ரோச் நம்ம எடுத்திருக்கோம்.
ம்
ஒண்ணு, கீழே வந்து தண்ணி அதிகமா போகுது. இன்னொன்னு பாத்தீங்க அப்படின்னா சிந்துல தண்ணியே இல்லாம போகுது. இது ரெண்டுமே அவங்கள வந்து கடுமையா பாதிச்சிருக்கு. இப்ப இருக்கக்கூடிய தகவல் படி கிட்டத்தட்ட பத்து சதவீதம் அளவுக்கான அவங்களுடைய விவசாய பயிர் அப்படின்றது ஏற்கனவே பாதிக்கப்பட்டிருக்கு. அதற்கான போராட்டங்கள்ல மக்கள், சிந்து மக்கள் இறங்குறத நம்ம ஏற்கனவே பார்க்கிறோம். சிந்துல இருந்து பலுச்சிஸ்தான் போகக்கூடிய ஒரே நேஷனல் ஹைவே நேற்று எனக்கு கிடைச்ச உறுதியான தகவலின்படி கிட்டத்தட்ட மூவாயிரம் வண்டிகள் இன்னைக்கு அதை மூவ் பண்ணாம அவங்க போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா சிந்து நதி இவங்களே டைவர்ட் பண்றதுக்கான வேலையை பண்ணாங்க. இது ஒரு ஒரு மிகப்பெரிய அடி. நீரின்றி அமையாத உலகம் அப்படின்னு சொல்லுவோம்.
ம் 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 ம்
ஆனா நீரை நிறுத்தும் போதுதான் அந்த வழி அவங்களுக்கு வந்து தெரியும். இதன் பிறகு எடுத்தீங்க அப்படின்னா நம்ம எடுக்கக்கூடிய சில முக்கியமான அடுத்த நடவடிக்கைகள் ராணுவ ரீதியா, இதுதான் எல்லாருமே எதிர்பார்க்கறாங்க. சோ ராணுவ ரீதியா எதிர்பார்க்கும் பொழுது முப்படைகளுடைய தளபதிகள் என்னென்ன மாதிரியான ஆப்ஷன்ஸ் இருக்கு, என்னென்னலாம் தங்களால செய்ய முடியும் அப்படின்ற ரிப்போர்ட்டை டீட்டெயிலா பிரதமருக்கும் நம்ம கேபினட் கமிட்டி ஆஃப் செக்யூரிட்டிக்கும் அவங்க சப்மிட் பண்ணியிருக்கிறாங்க.
ம் ம்
ராணுவம் என்ன நடவடிக்கை எடுக்கும் அப்படின்னு எல்லாமே ஒரு ஆஹ் ஒரு ஒரு அனுபவத்தின் பேர்ல, ஒரு யூகத்தின் பேர்ல நம்ம வந்து ஸ்பெகுலேட் பண்ணலாம். என்னை பொறுத்தவரை இந்தியாவோட தரைப்படை ராணுவத்துக்கு இருக்கக்கூடிய ஆப்ஷன்ஸ் அப்படின்றது ஒண்ணு பிஓகே நோக்கி நோக்கி நகர்றது. பிஓகே மேல சில முக்கியமான இடங்கள், குறிப்பா முசஃபராபாத் மேல ஒரு கடுமையான ரெய்டு ஒண்ணு பண்ணி அந்த இடத்துல இருக்கக்கூடிய தீவிரவாதிகளை கொல்றது.
ம் ம்
இன்னொன்னு பஞ்சாப் பகுதிகளில் சியால்கோட் மற்றும் லாகூர் இந்த இரண்டு நகரங்களை கைப்பற்றுறதுக்கான வேலையை இந்திய ராணுவம் ஈஸியா செய்ய முடியும். மூன்றாவது அப்படின்னு பாத்தீங்கன்னா இன்னும் அதிகமா பஞ்சாப், பாகிஸ்தான் பஞ்சாப் இருக்கக்கூடிய பாவல்பூர் வரைக்கும் போகக்கூடிய தருணத்திலையும் அதுக்குண்டான ஆப்ஷனையும் இந்தியா எடுக்கும்.
இப்ப விமானப்படை எடுத்தீங்க அப்படின்னா ரெண்டு விதமான ஆப்ஷன்ஸ் அவங்களுக்கு, shallow strike, deep strike. Shallow strike அப்படின்றது நம்ம எல்லைக்குள்ள பறந்து அவங்கள தாக்குறது.
ம் ம்
இதே மாதிரியான ஒரு வாய்ப்பை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது கார்கில் யுத்தத்துல அவங்க அன்றைய பிரதமர் வாஜ்பாய் அவர்கள்ட்ட கேட்டாங்க, எல்லை தாண்டி நாங்க போய் பாகிஸ்தானுடைய ரியர், அவங்களுக்கு பாகிஸ்தான் ராணுவம் கார்கில் பகுதியில உச்சியில உட்காந்துட்டு இருக்காங்க, அவங்களுக்கு பின்னாடி இருந்து சப்ளை கொடுக்கக்கூடிய அந்த இதெல்லாம் நம்ம அழிச்சாதான் இது சீக்கிரம் போர் முடியும் அப்படின்னு சொல்லிட்டு.
ம் ம்
பட் அன்றைய காலகட்டங்கள், சூழ்நிலைகள், பில் கிளின்டனுடைய அழுத்தம் இதெல்லாம் பார்த்து நம்ம அந்த முடிவை அன்னைக்கு எடுக்கல, பிரதமர் அன்னைக்கு எடுக்கல. இன்னைக்கு அவங்களுக்கு முழு சுதந்திரத்தை இப்ப இருக்கக்கூடிய அரசாங்கம், குறிப்பா பிரதமர் அவர்கள் கொடுத்திருக்கிறார். அப்போ ஷாலோ ஸ்ட்ரைக் பண்ணலாமா இல்ல பாகிஸ்தானுக்குள்ள டீப்பா போய் ஸ்ட்ரைக் பண்ணலாமா அப்படின்றத விமானப்படை முடிவெடுக்கும். விமானப்படைக்கு பாகிஸ்தானுடைய ஸ்ட்ராட்டஜிக் டார்கெட்ஸ், அவங்களுடைய அணு மின் நிலையங்கள், மின் நிலையங்கள், டேம் மற்றும் கிரிட்டிக்கல் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் என்று சொல்லக்கூடிய கம்யூனிகேஷன், கமாண்ட் சென்டர், இது போன்ற விஷயங்களை அவங்க டார்கெட் பண்ணுவாங்க. இப்போ உதாரணத்துக்கு பதான்கோட் விமான நிலையத்திலிருந்து, ஏர்பேஸ்ல இருந்து ஒரு விமானம் பாகிஸ்தான் எல்லையை கடக்கணும் அப்படின்றது ஒரு நிமிஷம் பதினாலு செகண்ட், அவ்வளவுதான் நமக்கு டைம் தேவை. இப்ப நம்ம நூறு கிலோமீட்டர் உள்ள போறோமா இல்ல எல்லைக்கு தாண்டாம நம்ம அவங்கள தாக்க போறோமா அப்படின்ற ஆப்ஷன்ஸ் ஏர்போர்ஸ்க்கு இருக்கு.
சுதந்திரத்திற்கு பாரத பிரதமர் விட்டுருக்காரு இல்லைங்களா? முப்படை தளபதிகள் அவங்களோட ஃபுல் ஃபுல் ஃபிளெஜ்டா அவங்களோட ஃப்ரீடத்தோட செயல்படலாம் அப்படிங்கிற மாதிரியான பார்வை சொல்லியிருக்காரு.
ஆமா ஆமா இந்த மாதிரியான நில நில நேரத்துல என்ன விதமான கைனடிக் ஆக்ஷன்ஸ் நம்ம சொல்லுவோம், எந்த விதமான ஆக்ஷன்ஸை எடுக்கலாம் அப்படின்றத முப்படைகள் பரிந்துரைப்பாங்க.
ஓகே, சரி. ம்
அதோடைய முடிவு பிரதமர் அவர்களோட தான் தான் இருக்கும்.
சரிங்க சார்.
இந்த முறை முழு சுதந்திரம் அப்படின்றத கொடுத்திருக்காங்க.
ஓகே ஓகே.
வரலாற்றிலே இது இரண்டாவது முறை நிகழக்கூடிய ஒரு நிகழ்வு.
ம் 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 ஓகே.
மூன்றாவது எடுத்தீங்க அப்படின்னு மூன்றாவது எடுத்தீங்கன்னா கடற்படை. கடற்படையை பொறுத்த வரைக்கும் நம்மளோட மிகப்பெரிய வலிமையே நம்ம கடற்படை தான். நம்ம கடற்படையை மிக பெரிய லெவல்ல நம்ம இது கடந்த யுத்தங்கள்ல பயன்படுத்தல, எழுபத்தி ஒண்ணு தவிர.
ம் ம்
கடற்படைக்கு கராச்சியோட துறைமுகத்தை முற்றிலும் அழிக்கிறதுக்கான, கராச்சி நகரத்தையே அழிக்கிறதுக்கான சக்தி கடற்படைக்கு இருக்குது. அதை செய்து கடற்படை செய்ய முற்பட்டாங்கன்னா பாகிஸ்தானால எதுவுமே பண்ண முடியாது. கராச்சி துறைமுகம் ஏன் முக்கியம் அப்படின்னா அவங்களுடைய தொண்ணூறு சதவீதம் பெட்ரோல், டீசல் மற்றும் இயற்கை எரிவாயு இது மூன்றும் கராச்சியில இருந்து தான் கராச்சியில தான் வந்து இறங்கிட்டு இருக்கு.
சரி சரி. ம் ஓகே
அவங்களுடைய அறுபது சதவீதம் ஏற்றுமதி இறக்குமதி அப்படின்றது கராச்சியில இருந்து தான் போயிட்டு இருக்கு. இப்ப அதனாலதான் கணிசமான விமானங்களை கராச்சியில வச்சு அது எப்படியாவது காப்பாற்றணும் அப்படின்றத அவங்க பார்த்துட்டு இருக்கிறாங்க.
ஓகே
இன்னொரு விஷயம், கடற்படை எதுவுமே பண்ணாம பண்ண முடியாது.
ஓகே.
அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, கடல் கராச்சிக்கு கல்ஃப் ஆஃப் ஓமான்ல இருந்து உள்ள வரக்கூடிய அந்த சேனல் ரூட், சீ ரூட்ல அவங்க நடுவுல பிளாக்கேஜ் போட்டாங்கன்னா பாகிஸ்தான் வந்து எதுவும் வெளியிலும் போக முடியாது, பாகிஸ்தானுக்குள்ள எதுவும் உள்ளே வர முடியாது.
ம்
இது மூணு முப்படைகளுக்கும் இருக்கக்கூடிய தனித்தனி ஆப்ஷன்ஸ்.
சரி சரி.
பட் நான் இப்போ சொல்றேன், நான் என்னுடைய அனுமானத்துல
ஓகே. இந்த இல்ல இல்ல இந்த இந்த ஆப்ஷன்ஸ் இந்த இந்த ஆப்ஷன்ஸ் எல்லாம் தயார் நிலையில வச்சிருக்காங்க. உரிய நேரத்தில் அவை செயல்படுத்தப்படலாம் அப்படிங்கிற பார்வை தான் நம்ம எடுத்துக்கணும் இல்லையா?
அதை தாண்டி ஒரு அதை தாண்டி ஒரு விஷயம் இருக்கு. என்னன்னா, இந்த ஆப்ஷன்ஸ ஒரே நேரத்துல தரைப்படையும் விமானப்படையும் போறதுக்கும் இல்ல தரைப்படை கடற்படையும் போறதுக்கான ஆப்ஷன்ஸ் வந்து நிறைய இருக்கு.
ஓகே ஓகே சரி சரிங்க சரிங்க மேஜர், ரொம்ப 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 தெளிவான விஷயங்களை கொடுத்திருக்காங்க. நிச்சயமா நாட்டு மக்களுக்கு ஒரு தெளிவை உண்டாக்குங்கிறதுனால தான் இந்த குழப்பத்தில் இருக்க பிரச்சனை என்ன ஸ்ட்ராட்டஜிகளா இருக்காங்க, என்னென்ன ஸ்ட்ரென்த் நம்ம கிட்ட இருக்கு, அவங்களோட வீக்னஸ் என்னங்கிறதுக்கு உண்டான ஒரு ஒரு தெளிவான பார்வை கொடுத்திருக்கீங்க. நன்றி. நம்ம தொடர்ந்து பேசலாம் மேஜர். ரவிசங்கர் சார், நம்ம மேஜர் மதன்குமார் நிறைய விஷயங்களை சொல்லிட்டு இருக்கிறது பார்க்கலாம். எனக்கு என்ன ஒரு ஒரு இன்னொரு கவலை, ஒரு புறம் மேஜர் சொல்றதுல விஷயங்கள்ல என்ன என்ன வகையில தயார் நிலையில நம்ம இருக்கிறோம், நம்மளுக்கு என்னென்ன வகையான ஸ்ட்ரென்த்ஸ் எல்லாம் இருக்குது, பாசிபிலிட்டிஸ் ஆஃப் அட்டாக் பண்ற பட்சத்துல என்னங்கிறப்ப அப்படி ஒரு போர் மூழ்வதற்குண்டான சாத்தியக்கூறுகள் இருக்கிறதா, அப்படி ஒரு ஒரு வேலை நடைபெற்றால் என்ன வகையான பாதிப்புகளை வந்து இந்த ரெண்டு தேசத்துக்கு உருவாக்கும் அப்படிங்கறது உங்களுடைய பார்வையை சொல்ல நினைக்கிறேன்.
சார், என்னை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு இருக்கிற நிலைமையில இன்டர்நேஷனல் லெவல்ல இன்க்ளூடிங் நான் இந்தியா பாகிஸ்தானையும் சேர்த்து சொல்றேன், அந்த அளவுக்கு உடனே ஃபுல் ஃபிளெஜ்டு வாரெல்லாம் கொண்டு வருவதற்கு நடத்துவதற்கு எல்லா கண்ட்ரியுமே தயங்குவார்கள்.
ம்
இன்னைக்கே பார்த்தீங்கன்னு வச்சுங்க, அமெரிக்கா சொல்றாங்க, இப்ப லண்டன் யூகே சொல்றாங்க, இல்ல இந்தியா வந்து நீங்க கண்டிப்பாக கண்டனம் தெரிவிக்கணும், ஆக்ஷன் எடுக்கலாம், ஆனால் ரெஸ்ட்ரைன்ட் ஆக்ஷன் இது ரொம்ப இம்பார்ட்டன்ட்.
ம்
அதாவது எந்த ஒரு கண்ட்ரி நீங்க பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இருக்கிற நிலைமையில வார் அப்படின்னு வந்ததுனால் அதனுடைய சேதம் அந்த கண்ட்ரியில கட்டுப்பாடுகள், அது ஐ மீன் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ல இருந்து எந்த தென் பணம் பொருளாதாரம் எக்கானமியை பொறுத்த வரைக்கும் எந்த அளவுக்கு பில்லியன்ஸ் ஆஃப் டாலர்ஸ் ஒவ்வொரு கண்ட்ரிக்கும் ஆகலாம். இப்போ நீங்க உக்ரைன் அண்ட் ரஷ்யா வார் எடுங்க, ரெண்டரை வருஷமா ஓடுறது. ரஷ்யாவை கம்பேர் பண்றச்ச உக்ரைன் வந்து ஒண்ணுமே இல்லை.
ம் ம்
அந்த அளவுக்கு ரஷ்யா கம்பேர் பண்றச்சு இவங்க கிட்ட படைபலம், இந்த பலம், அம்யூனிஷன், ஆர்ம்ஸ் அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. இருந்தாலும் உக்ரைன் எப்படி சண்டை போட்டாங்க அப்படின்னா, NATO countries, America, Joe Biden அங்க ஜனாதிபதியாக இருக்கிறச்ச இவங்க எல்லாம் வந்து உக்ரைனுக்கு சப்போர்ட் பண்ணாங்க. அந்த சப்போர்ட்டை வச்சு உக்ரைனும் ரெண்டரை வருஷமா சண்டையை போட்டிருக்காங்க. ரெண்டரை வருஷத்துல உக்ரைன் அந்த அளவுக்கு பெரிய பெரிய அந்த சிட்டிஸ் எல்லாம் அழிஞ்சு போயிடுது. மில்லியன்ஸ் ஆஃப் பீப்புள் உக்ரைன் விட்டு வெளியில போயிருக்காங்க.
ம்
அந்த அளவுக்கு மக்கள் கஷ்டப்பட்டிருக்காங்க. இந்த சமயத்துல நம்ம பிஎம்ஏ உக்ரைனுக்கும் போனார், இதுக்கும் போனார். அவர் போகும்போது புட்டின் சொல்றார், this not a time of war, சண்டைக்குரிய நேரம் இல்லை, சமாதானம் எந்த அளவுக்கு போக முடியுமோ அப்படின்னு.
ம்
ஆனால் இன்னைக்கு இந்தியா பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் சார் மக்கள் நீங்க சொன்ன மாதிரி கொந்தளிச்சிருக்காங்க.
ம்
ஏன்னா இன்னசென்ட் லைஃப், இருபத்தாறு டூரிஸ்ட், இருபத்தஞ்சு டூரிஸ்ட், ஒருத்தர் வந்து அங்க டூரிஸ்ட்க்கு ஹெல்ப் பண்ற கைடு, அந்த காஷ்மீரி லோக்கல், இருபத்தாறு பேர் சுட்டுக் கொண்டு கொண்டிருக்கீங்க.
கைடா இருக்கா இருக்கா ம்
ரெண்டாயிரத்தி எட்டு அதுல நீங்க பாத்தீங்கன்னு வச்சுங்க, இந்தியாக்குள்ள வந்து பாம்பேக்குள்ள வந்து நூத்தி அறுபது நூத்தி அறுபத்தஞ்சு பேரை இதே பாகிஸ்தானி டெரரிஸ்ட் சுட்டு கொன்னு இருக்காங்க. அன்னைக்கே ஒரு சீரியஸான ஆக்ஷன் நம்ம எடுத்திருக்கணும், ஆனால் எடுக்கவில்லை. வெளிநாடு மெயினா யூஎஸ் அன்னைக்கு இல்ல இல்ல ரொம்ப ரெஸ்ட்ரெண்டா இருங்க பார்க்கலாம் அப்படின்னாங்க, முடிஞ்சது.
ம்
ரெண்டாயிரத்தி பதினாறு யூரி, அந்த யூரிங்கிற இடத்துல இவங்க என்ன பண்றாங்க, பதினாறு இந்தியன் சோல்ஜர்ஸை அட்டாக் பண்றாங்க. அப்போ உடனே இவங்க என்ன பண்றாங்க, சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் இவங்க பண்ணாங்க. Across the L O C, line of control, அந்த பார்டருக்காக தாண்டி போய் இவங்க சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் மெயினா பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீர்ல இந்தியா வந்து பண்ருக்காங்க. That is a retaliatory action but with a limited scale.
ம் Okay.
மறுபடியும் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல அந்த புல்வாமா நாற்பது சிஆர்பிஎஃப் சோல்ஜர்ஸ இது பண்ணாங்க. உடனே இந்தியா மறுபடியும் சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் பாலக்கோட்டுங்கிற இடத்துல இவங்க டெரரிஸ்ட் ஆர்கனைசேஷன் இவங்க லான்ச் பேட் எங்கெல்லாம் இருக்கோ அடிச்சு நொறுக்கிறாங்க. அந்த மாதிரி இன்னைக்கு இன்னைக்கு வரும்பொழுது இன்னைக்கு இவர் பிஎம் பாத்தீங்கன்னு வச்சுங்க, டிஃபென்ஸ் மினிஸ்டர் சொல்லிருக்கார், இது யார் யார் இது பண்ணாங்களோ அந்த பர்பட்ரேட்டர் அத்தனை பேரையும் நாங்க அழித்து விடுவோம் அப்படிங்கிறாங்க.
ஓகே.
பிரைம் மினிஸ்டர் அந்த அளவுக்கு இதுல இருக்காங்க. இருந்தாலும் நம்ம பிஎம் அவருக்கு தெரியும் எந்த அளவுக்கு ஆக்ஷன் எடுக்கணும்னு. அந்த மாதிரி ஆக்ஷன் எடுக்கிறச்ச கண்டிப்பாக அந்த மாதிரி சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் இருக்கும். ஃபுல் ஃபிளெஜ்டு வார் என்னை பொறுத்த வரைக்கும் அந்த அளவுக்கு இமிடியேட்டா போக மாட்டாங்க.
ஓகே.
ஏன்னா இஸ்ரேல் காசா ஸ்ட்ரிப் அட்டாக் பண்ணாங்க, ஆனால் அங்க வந்து ஹமாஸ் இருந்தாங்க. பட் ஹமாஸுடைய அம்யூனிஷன் அதெல்லாம் when compared to Israel ஒண்ணுமே இல்லை. அதனால் இஸ்ரேல் ஃபுல் ஃபிளெஜ்டு வார் எடுத்து போய் அடிச்சாங்க. ஆனால் இன்னைக்கு பாகிஸ்தானோட நம்மளை பார்த்து பாகிஸ்தானும் நல்ல ஆர்ம்ஸ், அம்யூனிஷன், ஏர்போர்ட், டேங்க்ஸ் எல்லாமே இருக்காங்க. பாகிஸ்தானை சப்போர்ட் பண்றதுக்கு சத்தம் போடாம அந்த பக்கம் சைனா வருவாங்க, இந்த பக்கம் துர்க்கி வருவாங்க, எல்லாமே இறங்குவாங்க. அண்ட் அப்பார்ட் ஃப்ரம் this இந்தியாவும் ஒரு நியூக்ளியர் ஸ்டேட், பாகிஸ்தானும் நியூக்ளியர் ஸ்டேட்.
ம் ம்
அந்த மாதிரி நியூக்ளியர் ஸ்டேட்டா இருக்கும்பொழுது சார் இதுல ஒரு நிமிஷம் ப்ரொவோக் ஆயிட்டு இது வரைக்கும் யாரும் பண்ணதில்லை, அப்படி பண்ணாங்கன்னு வச்சுங்க, ப்ரிசைஸ் குறி தவறாம அடிச்சு எதை போட்டு இது பண்றோமோ அந்த சிட்டி அந்த இதை அடிச்சு தள்ளும்.
ம்
ஸோ இதையெல்லாம கணக்குல கொண்டுக்கணும். கொண்டு வரும்பொழுது இந்தியா என்ன பண்ணுவாங்க, இப்போ வாரன் வரைச்ச ஆல்ரெடி ஆக்ஷன் எடுத்தாச்சு, டிப்ளமேட்டிக் இதெல்லாம் கட் பண்ணியாச்சு, பாகிஸ்தான்ல வெளில போன்னு சொல்லியாச்சு. தென் சிந்து நதி இண்டோஸ் வாட்டர் ட்ரீட்டியை நம்ம இது பண்ணியாச்சு. சார்
இல்ல, இது எத்தனை நாளைக்கு அதை இந்த இந்த தண்ணியை விடாம இருக்க முடியுங்கிற ஒரு கேள்வி இருக்கு. இன்னும் சர்வதேச அரங்கில் அதுக்கு உண்டான கிரிட்டிசிசம் வருது இல்லையா?
சார் என்னை பொறுத்த வரைக்கும் ஆமா சார், என்ன என்ன ஆமா சார், இவங்க
அது அது ஒரு போர்க்குற்றம் மாதிரி சொல்றாங்க. இங்க சுட்டு கொன்றது தீவிரவாதிகள், பாதிக்கப்படுறது இங்க பொதுமக்கள்ங்கிற மாதிரியான ஒரு பார்வையையும் வச்சுட்டு இருக்காங்க. அதை நம்ம எப்படி பாக்குறது? இல்ல இந்த போர்க்காலத்துல இதெல்லாம் நம்ம இதை கடந்துதான் நான் போயாக வேண்டிய சூழ்நிலையில இருக்கிறோம்.
கண்டிப்பா இல்ல, கண்டிப்பா. அதாவது சுட்டு கொன்னது தீவிரவாதிகள், ஆனா எங்க நாட்டுல இருக்க மக்களை இங்க இது அந்த மாதிரி பார்க்க முடியாதுங்க, பார்க்க முடியாது.
பார்க்க முடியாது, வார்ல அது மாதிரி பார்க்க முடியாது.
தவறு யார் பேர்ல
இல்ல, ஏன்னா ஏன்னா பாகிஸ்தானுடைய அமைச்சரே சொல்றாரு, நாங்க தீவிரவாதிகளை ட்ரைனிங் கொடுத்துருக்கிறோம்னு சொல்லியிருக்காரு.
யா ஆ கொடுத்திருக்காங்கிறாங்க.
அதே சொல்லியிருக்காரு, அதே அவரே ஒத்துருக்காரு அடுத்த நாளே.
சோ தவறு தவறு உங்க அரசாங்கத்தின் மீது.
ம்
அதாவது ஒரு அரசன் சரியான முறையில் செல்லவில்லை என்றால் குடிமக்கள் அதுக்கு அவதை பட்டுதான் தீர வேண்டும். இருந்தாலும் இன்னை தேதிக்கு இவர் சொன்ன மாதிரி இந்தியா என்ன பண்ணுவாங்க, ஃபுல் ஃபிளெஜ் அட்டாக் போக மாட்டாங்க. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி பில்லியன்ஸ் ஆஃப் டாலர்ஸ், ஒரு பில்லியன்கிறது நூறு கோடி, ஐம்பது பில்லியன்னா ஐயாயிரம் கோடி, அவ்வளவுதான் செலவு பண்ண நம்ம செலவு பண்ண முடியும் இந்தியா.
ம் ம்
பாகிஸ்தான் அடிமட்டத்தில் இருக்க பொருளாதாரம் ஒண்ணு இல்லாம போயிடும். அதனால இவங்க என்ன பண்ணுவாங்க, இஸ்ரேல் ஈராக் ஒரு இது நடந்தது, அந்த இதுலயும் பார்த்தீங்கன்னு வச்சுங்க, முதல்ல அட்டாக் பண்ணாங்க, அவங்க அட்டாக் பண்ற மாதிரி பண்ணாங்க. அப்புறம் ரெண்டு பேரும் ரொம்ப கஷ்டப்பட்டு டீஎஸ்கலேட் வார குறைச்சிட்டு எப்படி சமாதானமா போகலாம் அப்படின்னு பார்த்தாங்க.
ம் குறைச்சுக்கோ
இந்தியா பொறுத்த வரைக்கும் இதை தாண்டி சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் இருக்கும், அந்த லான்ச் பேடெல்லாம் ஒண்ணு இல்லாம அழிப்பாங்க. யூரி புல்வாமா அட்டாக்கை தாண்டி இந்த தடவை சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் இன்னும் அதிகமாக இருக்கும்.
இருக்கும்.
அது வந்து என்னன்னா, நான் வந்து டைரக்டா உங்களை இது பண்ணல, நான் தீவிரவாதிகள் இருக்கிற நெட்வொர்க் தான் அடிக்கிறேன், இல்ல நீங்க பண்ணுங்க, நான் உங்க சவரன்டி எங்க சவரன்ட்டியை வயலேட் பண்றீங்க பண்ணுவேன், அந்த மாதிரி.
ரைட், பண்ணுங்க. நான் மக்களை அங்க இருக்கிற ஒரு ரைட், அங்க இருக்க குடிமக்களை குடிமக்களை அழிக்கல, தீவிரவாதிகள் முகாம்கள் அமைப்புகள்.
எக்ஸாக்ட்லி. அத அதை தவிர இந்தியாவுடைய நேவல் ஃபோர்ஸ் அப்படி ஒரு பிரம்மாண்டமான naval force, naval force, air force. இந்த நேவல் ஃபோர்ஸை வச்சு என்ன பண்ணுவாங்க, அவங்களுடைய இம்பார்ட்டன்ட் போர்ட் மெயினா பாத்தீங்கன்னா கராச்சி போர்ட், அந்த கராச்சி போர்ட்டை பிளாக்கேட் பண்ணுவாங்க. ஸோ that வெளியில இருந்து இவங்களுக்கு வர உணவு, கோதுமை, ஆயில், பெட்ரோல், டீசல் எதுவும் உள்ள வராம இவங்க பண்ணுவாங்க.
ம்
நேவல் ஃபிளீட்டை வச்சு பிளாக் பண்ணி பொருளாதாரம் இது அது இவங்களுக்கு என்ன, பாகிஸ்தான்ல பெரிய ஏற்றுமதின்னு இருக்காது.
ஓகே,
ஆனா பாகிஸ்தான் is total then world லெவல்ல, இன்டர்நேஷனல் லெவல்ல போயிட்டு இவங்களுக்கு வேர்ல்டு பேங்க், ஐஎம்எஃப், மற்ற இதெல்லாம் போயிட்டு இது ஒரு ரோகு ஸ்டேட், தீவிரவாதத்தில் இருக்கவங்க இந்த டிப் தடைகளுக்கும் இவங்க defence minister, Pakistan defence minister அவரே சொல்லிருக்காங்க, தீவிரவாதிகளுக்கு ட்ரைனிங் கொடுத்தோம், தீவிரவாதிகளுக்கு ஃபண்டிங் பண்ணோம், இது எல்லாமே அமெரிக்காவுக்கும் மற்ற யூரோப்பியன் நேட்டோ ஸ்டேஷன் ஸ்டேட்ஸுக்கு தெரியும் அப்படின்னு ஓப்பனா ஒத்துட்டு இருக்கார்.
நிறைய இறக்குமதி இருக்கு. ம் ம் ஸோ இப்போ டிப்ளமேட்டிக்கான வழியில போய் என்னென்ன தடைகள் எல்லாம் சாங்ஷன்ஸ் எல்லாம் அவங்க மேல பண்ண முடியுமோ பண்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு. ம் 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 சொல்றாரு.
So Pakistan is rogue state.
ம்
அந்த ரோக் ஸ்டேட்டுக்கு நீங்க எக்கனாமிக்கல் இந்த மாதிரி இதெல்லாம் கொடுக்க கூடாது. அதனால அந்த மாதிரி இந்த லெவல்ல போயிட்டு எக்கனாமிக்கல் பிளாக்கேடு இந்தியா பண்ணுவாங்க.
சரி,
அந்த மாதிரி பண்ணால் பாகிஸ்தான் யோசிப்பாங்க, யோசிச்சுட்டு இல்ல அப்படி இது வந்து it act as a deterrent, அதாவது தடுப்பு இதுவா நடக்கும்.
ஓகே ஓகே okay ஓகே ஓகே. அது அவங்க மனநிலையை குறுக்க ஒரு குறுக்கு சுவர் போடுற மாதிரியான ஒரு சிந்தனை வந்து நினைக்கலாம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பா நம்ம பிரதம மந்திரியும் கணக்குல எடுத்துப்பார்.
தொடர்ந்து பேசலாம் சார்.
ஃபுல் ஃபிளெஜ்ட் வாருக்கு என்ன பொறுத்த வரைக்கும் என்னுடைய ஒப்பீனியன்ல இந்த it is not the time.
ம் இன்னும் இன்னும் யோசிச்சு இன்னும் இன்னும் யோசிச்சு அதுக்கு உண்டான முடிவு எடுப்பாரு சொல்றீங்க.
அதனால ரெண்டு சைட்லயும் இதுவாகும். மெயினா இந்தியன்ஸ் முடிப்பை பிரதமர் எடுப்பாரு அப்படின்னு.
சரிங்க மேஜர், இன்றைய செய்தித்தாள்களிலும் பல்வேறு ஊடகங்களிலும் வர செய்தி என்னன்னு கேட்டீங்கன்னா, பாகிஸ்தானுடைய அமைச்சர்கள் பேசுற விஷயம், இந்தியா வந்து அடுத்த இருபத்தாறு இல்ல முப்ப நாற்பத்தி எட்டு மணி நேரத்துக்குள்ள, இருபத்தி நான்கு இல்ல முப்பத்தாறு மணி நேரத்துக்குள்ள அவங்க மேல தாக்குதல் நடத்துறதுக்கு உண்டான தயார் நிலையில இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரியான செய்தியை வெளி கசிய விடுறாங்க. இது என்ன வகையான ஒரு ஸ்ட்ராட்டஜின்னு நினைக்கிறீங்க நீங்க? அந்த மாதிரியான ஒரு ஒரு சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் மாதிரி இமீடியட்டா பண்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் எதுவும் இருக்கிறதா? நீங்க எப்படி பாக்குறீங்க மேஜர்?
இல்ல, first of all surgical strike terrorist camp நம்ம அழிச்சிருக்கோம் அப்படின்றது நமக்கு டெரரிஸ்ட் கேம்போட புரிதல் நமக்கு என்னன்னா, இது பெரிய கட்டமைப்புன்ட்டு.
ம் ம்
அது ஒரு ஜஸ்ட் ஒரு பங்கர் மாதிரி குடிசை மாதிரி இருக்கக்கூடியதுதான். அதை திரும்ப கட்டுறது ரொம்ப நேரம் ஆகாது. அது மாதிரி அவங்களுக்கு வந்து தீவிரவாதிகள் அப்படின்றது அன்லிமிட்டடா சப்ளை இருக்கு.
ம்
ஸோ நீங்க போய் பத்து தீவிரவாதிகளை ஸ்ட்ரைக் பண்ணி திரும்ப வந்துட்டீங்க அப்படின்னா, ஆஹ் நம்ம உரியில பண்ணதா இருக்கட்டும், அதுக்கு முன்னாடி நம்ம அதுக்கு பிறகு பாலகோட்டா இருக்கட்டும், ரெண்டுமே இந்த இடத்துல நமக்கு வந்து அந்த டிட்டர் பண்ணல. இப்ப நம்ம அடுத்த கட்டத்துக்கு போயாக வேண்டிய சூழ்நிலை இருக்கு. இப்ப சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் அப்படின்றது நமக்கு டார்கெட்ஸ் ஏற்கனவே இருக்காங்க. அப்ப நினைச்சிருந்தோம்னா அடுத்த நாளே நைட்டே நம்ம பண்ணியிருக்க முடியும். இந்த முறை நம்ம கொடுக்க போற பதிலடி நீங்க எழுதி வச்சுக்கோங்க, இது சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக்கோ இல்ல ஏதோ ஒரு இடத்துல போய் நம்ம விமானம் குண்டு போட்டு வரதெல்லாம் இருக்காது. ஏன்னா அந்த மாதிரியான நடவடிக்கை இரண்டு முறை நடந்தும் நம்ம வந்து பல உயிர்களை இழந்திருக்கோம். போன வருடம் சிவகோரி அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்த யாத்திரைகள் மேல நடந்த அன்னைக்கு நல்ல வேளை அந்த பஸ் கீழே இறங்கி கடவுள் புண்ணியத்துல அது இதாச்சு. இல்லாட்டி இதை விட ஒரு மோசமான நிகழ்வு அன்னைக்கும் நடந்திருக்கும். இப்ப நீங்க காஷ்மீர்ல இது தடுக்கிறதுக்கு நம்ம பண்ணக்கூடிய செலவு அப்படின்றது, நீங்க மூணு லட்சம் ராணுவத்தை வச்சு இன்னும் ரெண்டு லட்சம் பேர் வச்சீங்கனாலும் அந்த நூறு சதவீதம் தடுக்க முடியாது. ஏன்னா அங்க இருக்கக்கூடிய தட்டு சூழ்நிலை அந்த மாதிரி. நான் எங்களோட உங்களுக்கு இருந்ததுனால சொல்றேன். சோ அப்போ நீங்க அதோடைய வேர் இந்த இதை செய்தால் நாங்கள் இந்த வழி கொடுத்தாக வேண்டும், அதை வந்து நீங்க பாகிஸ்தானுக்கு உணர்த்தணும். ஒரு முறை இல்லை, இரண்டு முறை உணர்த்தியாச்சு, அது அவங்களுக்கு புரியல.
ஓகே ஓகே
இப்போ இதோடைய அடுத்த எஸ்கலேட்டட் ரெஸ்பான்ஸ் தான் நீங்க பாப்பீங்க. இந்தியாவுடைய பேக்டோர் சேனல்ல நடக்கக்கூடிய பேச்சுவார்த்தையில பாகிஸ்தான் கிட்ட சொல்லப்பட்டது என்ன அப்படின்னா, யுஏஇ மூலியமா சவுதி மூலியமா நாங்கள் பதில் தாக்குதல் நிச்சயமா நடத்துவோம், அதுக்கு நீங்க ரிட்டாலியேட் பண்ணீங்க அப்படின்ற போது இது அடுத்த கட்டத்தை நோக்கி போகும் அப்படின்றதுதான்.
ம் ம் ம்
இப்ப அதை அவங்க எக்ஸிட், இப்ப நீங்க போருக்குள்ள என்ட்ராவது எக்ஸிட் வேணும். ஸோ அந்த எக்ஸிட்டை நம்ம வந்து ஸ்ட்ராட்டஜியா கொடுத்துருக்கோம், அந்த ஆப்ஷனை கொடுத்துருக்கோம். இப்ப பாகிஸ்தான் அதை ஒத்துக்கிட்டு வருமா இல்லையா அப்படின்றது மிகப்பெரிய கேள்வி.
ம் ம்
ரெண்டாவது, நீங்க இந்தியாவுடைய கடந்த யுத்தங்களை பார்க்கும் பொழுது நாம படையெடுத்து எப்பயுமே போய் எந்த ஒரு இதையுமே டிஸ்டர்ப் பண்ணது கிடையாது. நம்மள இந்த மாதிரி ஒரு யுத்த களத்துக்குள்ள சூழ்நிலைக்குள்ள கொண்டு வரும்போது போக வேண்டிய சூழ்நிலை இருக்கு. இப்ப இருக்கக்கூடிய சூழ்நிலையில இப்ப பாகிஸ்தானுடைய ஒரு பர்செப்ஷன் என்ன கிரியேட் பண்ணி வச்சிருக்காங்கன்னா, எங்க கிட்ட நூத்தி முப்பது அணுகுண்டுகள் இருக்கு. அவங்க அமைச்சர்கள் திரும்ப திரும்ப சொன்னதை நீங்க பார்த்திருப்பீங்க.
ம் ம்
நூத்தி முப்பது அணுகுண்டுகள் முக்கிய விஷயம் கிடையாது. அதை எடுத்துட்டு போறதுக்கான டெலிவரி மெக்கானிசம், ஏவுகணைகள், அந்த ஏவுகணைகள் இயக்கிறதுக்கான கமாண்ட் போஸ்ட், இந்த கமாண்ட் போஸ்ட் இன்டராக்ட் பண்ணக்கூடிய சேட்டலைட் சிஸ்டம், அது ரொம்ப காம்ப்ளெக்ஸ். நீங்க அணு ஆயுதம் மட்டும் வச்சுட்டு இருந்து எதுவும் பண்ண முடியாது. சோ அணு ஆயுதத்தை பாகிஸ்தான் பிரயோகிக்காது அப்படின்றத நம்ம ஏற்கனவே அந்த பிளஃபை கால் அவுட் பண்ணிட்டோம். இதுக்கு மேலேயே நம்ம வந்து பாகிஸ்தான் அணு ஆயுதம் நம்ம மேல பிரயோகிக்கும் அப்படியே மிகப்பெரிய பிரளயம் வந்துடும் வந்து நம்ம பாலிசி மேக்கர்ஸ் அதை எடுத்தாங்க ஏற்கனவே. அந்த சிந்தனையை நம்ம வந்து கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பதினஞ்சுக்கு அப்புறமே அந்த சிந்தனைகள் நம்ம இல்லை. மூணாவது, இந்த ஏன் இவங்க வந்து இருபத்தி நாலு மணி நேரம் முப்பத்தாறு மணி நேரம் அந்த அர்ஜென்சி கிரியேட் பண்றாங்கன்னா ரெண்டு காரணங்களுக்காக. ஒண்ணு, அவங்க மக்களை ஒன்னா வைக்கிறது. இப்ப சிந்துல நான் சொன்ன மாதிரி மிகப்பெரிய போராட்டம், மூணு லட்சம் பேர் விவசாயிகள் அங்க வந்து போராடிட்டு இருக்காங்க தெருவுல. இந்தியாவில கிடையாது, அவங்களுடைய கிரீன் பாகிஸ்தான் இனிஷியேட்டிவ்னு சொல்லக்கூடிய ஜிபிஐ ப்ராஜெக்ட் சிந்துல இருக்கக்கூடிய நதிகளை எட்டு வாய்க்கால் கனால் மூலியமா அந்த பஞ்சாப் பகுதியில் இருக்கக்கூடிய இடத்துக்கு கொண்டு போய் அந்த கான்ட்ராக்ட் ஃபார்மிங், ஐயாயிரம் ஏக்கர் மினிமம் லேண்ட் ஹோல்டிங்கோட கான்ட்ராக்ட் ஃபார்மிங் அவங்க பண்றாங்க. அதுல அறுபதாயிரம் ஹெக்டேர் விளைநிலங்களை ஏற்கனவே அவங்க சவுதிக்கும் யூஏக்கும் கொடுத்துருக்காங்க. கொடுக்கக்கூடிய கடனுக்கு ஈடாக வந்து கொடுத்துருக்காங்க. அதான் அந்த மக்கள் இருக்கிறாங்க. இப்போ இந்த பிரச்சனையும் அதிகமா போகுது. இப்போ போர் வந்திருக்கு அப்படின்ற போது நாமளே என்ன சொல்லுவோம் அப்படின்னா, நம்ம பிரச்சனையை அப்புறம் பாத்துக்கலாம், நாடு இவ்வளவு பெரிய பிரச்சனையில சிக்கி இருக்கு அப்படின்றது ஒருமைப்பாடு அப்படின்றது, தேச ஒருமைப்பாடு அப்படின்றது வரும். வெளிநாடுகளுக்கு அவங்க ப்ரெஷர் போடுறாங்க, ஐயோ பாருங்க எங்க கிட்ட அணு ஆயுதம் இருக்கு, இப்ப இந்தியா எங்களை தாக்க வர போறாங்க, நீங்க ஏதாவது பேசி இந்தியாட்ட பேசி ஏதாவது ஒண்ணு பண்ணி நீங்க இதை நிறுத்துங்க அப்படின்றதுக்காக நம்மளுடைய இந்த டார்கெட் எப்போ பண்ண போறோம், என்ன லெவல்ல இருக்கும் அப்படின்றது நீங்க பொறுத்து இருந்து பாருங்க. பட் இன்னும் இருபத்தி நாலு அவங்க சொல்லும்போது என்ன சொல்றாங்கன்னா, இருபத்தி நாலு மணி நேரத்துல இருந்து முப்பத்தி நாலு, ஏன் நைட் ரெண்டு மணிக்கு பிரஸ் கான்ஃபரன்ஸ் கூட்ட வேண்டிய அவசியம் ஏன் வருது? அதான் உலக நாடுகளுக்கு அந்த பதற்றத்தை உண்டு பண்றாங்க, தயவு செய்து இதை வந்து நிறுத்துங்க அப்படின்றதுக்காக அவங்க என்ன சொல்றாங்கன்னா, எங்களுக்கு கிரெடிபிள் இன்ஃபர்மேஷன் இருக்குங்க, அந்த information cabinet committee of செக்யூரிட்டியை தாண்டி வெளியில போறதுக்கான வாய்ப்பு ஒரு சதவீதம் கூட கிடையாது.
ம் ம் okay
அப்ப இது வந்து அவங்களுடைய டொமஸ்டிக் பாப்புலேஷன் ஒரு சைடு, அவங்க இருக்கக்கூடிய பிரச்சனைகளை எடுத்து அந்த தேசியம் தேச ஒருமைப்பாடு அந்த கட்டமைப்புகள் எப்படியாவது கொண்டு வரணும். ரெண்டாவது உலக நாடுகளுக்கு ஒரு ப்ரெஷர் ஒன்று கொடுக்கணும். இப்போ நான் திரும்ப உங்களுக்கு அழுத்தம் திருத்தமா சொல்றேன், இந்த முறை கொடுக்கக்கூடிய பதிலடின்றது சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் கிடையாது, எழுதி வச்சுக்கோங்க.
ம்
இது போருக்கும் சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக்கும் இடைப்பட்ட ஒரு ஒரு லெவல்ல இருக்கும்.
ஓகே
அதுக்கு பாகிஸ்தான் எந்த அளவுக்கு ரிட்டாலியேட் பண்றாங்க அப்படின்றத பொறுத்து இது ஒரு லிமிட்டெட் அஃபென்சிவ் ஆபரேஷன்ஸ் நம்ம சொல்லுவோம், ஒரு மினி போர் அப்படி மினி வார் அப்படின்னு சொல்லலாம். அதை நோக்கி நகர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு.
ம் ம்
இப்ப இதை நம்ம எக்கனாமிக்ஸ் பேசணும் அப்படின்னா, பாகிஸ்தானுடைய அந்நிய செலா செலாவணி கையிருப்புன்னு சொல்லக்கூடிய ஃபாரெக்ஸ் ரிசர்வ் வந்து பதினஞ்சு பில்லியன் டாலர், அதுல பாதி தான் அவங்க வந்து செலவு பண்ண முடியும்.
ம்
ரெண்டாவது, சைனா இதுல ஆயுதங்கள் அதிகமா போய் பாகிஸ்தானுக்கு கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் கம்மி. ஏன்னா சைனாக்கு இந்தியாவுடைய தேவை மிக அதிகமா இருக்கு.
ஓகே,
ட்ரம்ப்போட அந்த வரி விதிப்புக்கு பிறகு சைனா இப்ப முறைச்சிக்க முடியாது இந்தியாவுக்கு, ஜியோ பொலிட்டிக்கல் சுச்சுவேஷன் இருக்கு.
சரிங்க.
ஒருவேளை இது யுத்தத்தை நோக்கி போகுது அப்படிங்கிற பட்சத்துல நம்ம உறுதிப்பட சொல்ல முடியும், நம்மளும் ஒரு கணிசமான விலையை நம்ம கொடுப்போம். ஆனா அந்த விலைக்கு ஈடா நம்ம பிஓகே மீட்டெடுக்கிறதுக்கான பிளானும் இருக்கு.
ஓகே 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 ரொம்ப நன்றி. ரொம்ப தெளிவான பார்வை சொல்லி வச்சிருக்கீங்க. நம்ம சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக்கும் மிகப்பெரிய வாருக்கும் நடுவுல ஒரு ஒரு வாரம் நிச்சயமா ஒரு பதிலடி கொடுத்தாகணும். நம்மளுடைய வலிமையை உலக நாடுகளுக்கு குறிப்பா பாகிஸ்தானை காமிக்கணுங்கிற விஷயத்தோட செய்யணும்னு சொல்லியிருக்கீங்க. ரவிசங்கர் சார், இறுதியா சுருக்கமா உங்களோட பார்வை.
நான் மறுபடியும் ஆரம்பத்தை சொன்ன மாதிரி சொல்றேன். இவர் சொன்ன அதே தான் முதல் இதில் நான் சொன்னேன். அதாவது யூரி அட்டாக், யூரி அட்டாக் போது surgical strike, Pulwama surgical strike, இப்பயும் சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக். இது இவர் சொன்ன மாதிரி இது கொஞ்சம் தீவிரமா இருக்கும். இன்னும் டீப்பா உள்ள போய் என்டையர் இதை அழிப்பாங்க.
ம்
அந்த மாதிரி அழிக்கிற சமயத்துல சைட்ல இருக்க இதை கொஞ்சம் அட்டாக் பண்ணலாம்.
ம் ம்
அவங்கள அட்டாக் பண்ணிட்டு இந்த மாதிரி ஆயிடுச்சுன்னு சொல்லலாம். ஆனால் பாகிஸ்தானுக்கு இது கண்டிப்பாக ஒரு தகுந்த பாடமாக இருக்கும்.
பாடம்.
ஆனால் மறுபடியும் பாகிஸ்தான் இதுக்கேற்ற மாதிரி இப்ப புல்வாமா அட்டாக் பண்ணும்பொழுது பாகிஸ்தான் ரெஸ்பாண்ட் பண்ணாங்க, ஏரியல் ஸ்ட்ரைக் பண்ணாங்க, பாகிஸ்தான் பண்ணாங்க.
ம் ம் ம்
பண்ணி தான் அப்பதான் வந்து இந்த அபிநந்தன் அவர் போற இதுல அதை ஷூட் பண்ணி அந்த பிளைட்டை டவுன் பண்ணி அவரை அரெஸ்ட் பண்ணாங்க.
இது நடந்து
இதெல்லாம் நடந்தது.
நடந்தது.
அதனால பாகிஸ்தானும் இவங்க பொதுவா எல்லா பாசிபிலிட்டிஸ் இருக்கு.
எதிர்வினையாற்றுறதுக்கு எல்லா பாசிபிலிட்டிஸ் சொல்ல வரீங்க. ம்
என்ன இதுல பார்க்கணும் அப்படின்னா, இவங்க பொதுவாகவே எந்த அட்டாக்கும் சிவிலியன் இதை அட்டாக் பண்ண மாட்டாங்க.
மாட்டோம்.
சிட்டிஸ் அட்டாக் பண்றது, பாகிஸ்தான் மெயினா அட்டாக் பண்ணும், எல்ஓசியை தாண்டி வரணும் அப்படின்னா மேஜர் அட்டாக் காஷ்மீர் பண்ணணும்.
ம்
அதுக்காக தான் இன்னைக்கு அந்த காஷ்மீர் அந்த மினிஸ்டர் சொல்லிருக்கார், எந்த விதத்திலையும் எது வந்தாலும் காஷ்மீர் மக்கள் அவதிப்படுவார்கள். நான் காஷ்மீர் மக்கள்னு பார்க்கவில்லை, இந்திய மக்கள்.
ம்
காஷ்மீரை தாண்டியும் வரலாம், ஸ்ட்ரைக் வரலாம்.
ஓகே,
இதையெல்லாம் பிரதம மந்திரியாகட்டும் டிஃபென்ஸ் மினிஸ்டர் கண்டிப்பாக கணக்குல எடுப்பாங்க.
சரி, ஓகே.
அதனால அப்படியே பிசு பிசுத்து போயிடுமா? போகாது.
ஆகாது, போகாது. தேவையான அளவு தேவையான நேரத்தில் உண்டான தாக்குதல் நடத்துறதுக்கு உண்டான எல்லா வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு எடுத்துக்கலாம்.
தேவையான கண்டிப்பாக கண்டிப்பாக இருக்கும்.
ஓகே.
இது எந்த அளவுக்கு இருக்கும்? நீங்க ஒண்ணு சொல்லுவீங்க, அவரு ஒண்ணு சொல்வார், நான் ஒண்ணு சொல்லுவேன், வேற ஒருத்தர் சொல்லுவாங்க. இதெல்லாம் யூகத்தின் அடிப்படையில் போறது.
இல்ல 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 பேஸ்ட் ஆன் சர்டன் இன்ஃபர்மேஷன் அதான்.
இப்படி நடக்குமா, அப்படி நடக்குமா, இந்த சிட்டியை அட்டாக் பண்றாங்களா, அந்த மாதிரிலாம் இருக்காது.
ஆமா. ம் ஓகே,
மேஜர் வார் கூடிய வரைக்கும் இருக்காது.
இருக்காது.
அதை முன்னாடியே சொல்லிட்டேன், திரும்பி நான் சொல்ல வேண்டாம்.
சரிங்க, சரி, ஓகே.
ஆனால் கண்டிப்பாக மறுபடியும் இந்த மாதிரி தீவிரவாத இதை நீங்க இந்தியா மேல தொடுத்தால் it is going to be a big warning for Pakistan.
தீவிரவாதத்தை ஒழிப்பதற்குண்டான தக்க பாடத்திற்குண்டான விஷயம் நடக்கும். okay, Pakistan.
அந்த warning surgical strike, economical blockade, அதை தவிர இன்டர்நேஷனல் லெவல்ல இன்னி தேதிக்கு முன்னாடியே இவங்க எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் மினிஸ்ட்ரி ஒரு நாற்பது நாற்பத்தஞ்சு இவங்க கண்ட்ரிஸ்ட பேசியிருப்பாங்க.
ஓகே, சரி சரி, சரிங்க, ஏறக்குறைய வரும். ஓகே
பேசி இந்த மாதிரிதான் நடக்கிறது, நாங்க இந்த மாதிரி ஆக்ஷன் எடுக்க போறோம் எல்லாம் சொல்லிருப்பாங்க.
ஓகே
ஸோ அதனால இது வந்து பெரிய ஒரு பாடமாக இவங்களுக்கு அமையும்.
இருக்கும் அப்படின்னு நம்புறேன். நன்றி நன்றி. நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு உங்களோட மேலான கருத்துக்களை பகிர்ந்து கொண்டதற்காக மேஜர் மதன்குமார் அவர்களுக்கும் ரவிசங்கர் அவர்களுக்கும் நன்றி. நிகழ்ச்சியை பார்த்த உங்களுக்கும் நன்றி நேயர்களே. நிச்சயமாக ஒரு பாதுகாப்பான பாதையில் இந்தியா நம்ம இட்டு செல்லும், அதற்குண்டான வழிகளை பாரத பிரதமர் செய்து கொண்டிருக்கிறார் என்பதை நம்புவோம். நிகழ்ச்சியை பார்த்த உங்களுக்கு மீண்டும் ஒரு முறை நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.